கோவை மேட்டுப்பாளையம் அடுத்துள்ள ஆலக்கொம்பு அரசு பள்ளியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பினர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பாலியல் வன்கொடுமை, குழந்தை திருமணம், குழந்தைகள் உதவி மையம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர். அப்போது அந்த பள்ளியில் 7, 8, 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகள் 9 பேர் தங்களிடம் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் நடராஜன், வயது 54 என்பவர் பாலியல் ரீதியில் தொந்தரவு செய்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் இது குறித்து வகுப்பு ஆசிரியரான கீதா மற்றும் ஷியாமலா உள்ளிட்டோரிடமும் அப்போதே தெரிவித்ததாகவும், அதனை அறிந்தும் பள்ளியின் தலைமை ஆசிரியரான ஜமுனா, பட்டதாரி ஆசிரியரான சண்முக வடிவு உள்ளிட்டோர் கண்டுகொள்ளாமல் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் கொடுத்த புகாரின் பேரில் மேட்டுப்பாளையம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் விசாரணையில் அந்த பள்ளியில் பயிலும் 7, 8, 9ஆம் வகுப்பு மாணவிகள் 9 பேரிடம் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர் நடராஜன் பாலியல் தொந்தரவு செய்ததும், இது குறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியரான ஜமுனா, ஆசிரியர்களான சண்முக வடிவு, கீதா, ஷியாமலா உள்ளிட்டோர் இந்த சம்பவத்தை போலீசாருக்கும் மாவட்ட குழந்தைகள் நல அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்காமல் இருந்ததும் தெரியவந்தது. இதனை அடுத்து பள்ளி மாணவிகள் 9 பேரை பாலியல் தொந்தரவு செய்த ஆசிரியரான நடராஜன் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து பள்ளியின் தலைமை ஆசிரியரான ஜமுனா, ஆசிரியர்களான கீதா, ஷியாமலா, சண்முக வடிவு உள்ளிட்டோருக்கு சம்மனும் அனுப்பப்பட்டுள்ளது.